பிரியமானவர்களே இயேசுவின் வாழ்த்துக்கள் குடும்ப ஆசிர்வாத நேரம் ஜபத்திற்கு நாமத்தில் வாழ்த்துகிறேன் உங்க வீட்டில் தான் இருக்கிறீங்க உங்க வீட்டுக்குள்ள எல்லாருமே சேர்ந்து ஆண்டு ஒரு துதித்த பாடி ஜெபிக்கணும் ஒரு வசனத்தை தியானித்து ஜெபிக்க போகிறோம் இந்த குடும்ப ஆசிர்வாத ஜபம் முதலாவது உங்களுடைய குடும்பத்துக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் இவ்வளவு இனிமையான அனுபவம் இல்லை என் ஜீவிய காலம் எல்லாம் அவருடைய பாதத்தில் நான் அமர்ந்திருப்பேன் அப்படி சொல்ல பாடும்போதே உள்ளத்தில் சந்தோஷம் சரி இந்த நாளில வேதத்திலிருந்து ஒரு பகுதியை தியானிக்க போகிறோம் என்னாகமம் பதினான்காம் அதிகாரம் என்னாகமம் பதினான்காம் அதிகாரம் சில வசனங்கள் நாற்பதாவது வசனத்திலிருந்து சில வசனங்களை நான் வாசிக்கிறேன் கவனிங்க நூற்றி எண்பத்தி எட்டாவது பக்கம் பழைய ஏற்பாட்டில் எடுத்துட்டீங்களா பைபிள் இருக்குல்ல பைபிளை புறட்டுங்க நூற்றி எண்பத்தெட்டாவது பக்கம் பழைய ஏற்பாட்டில் அதுல நாற்பத்தி ஓராவது வசனத்துலேருந்து நான் வாசிக்கிறேன் பாருங்க மோசே அவர்களை நோக்கி இசிறவேல் புத்திரர் அவங்களை நோக்கி நீங்கள் இப்படி கத்தரின் கட்டளையை மீறுகிறது என்ன அது உங்களுக்கு வாய்க்காது நீங்கள் உங்கள் சத்தருக்களுக்கு முன்பாக முறிய அடிக்கப்படாதபடிக்கு ஏறி போகாதிருங்கள் கத்தர் உங்கள் நடுவில் இறார் அமலைக்கீரும் கானானியரும் அங்கே உங்களுக்கு முன்னே இருக்கிறார்கள் பட்டயத்தினால் விளைவீர்கள் நீங்கள் கத்தரை வீட்டை பின்வாங்கினபடியால் கத்தர் உங்களோட இருக்க மாட்டார் என்றான் ஆனாலும் அவர்கள் மலையின் உச்சியில் ஏற துணிந்தார்கள் கத்தருடைய உடன்படிக்கை பெட்டியும் மோசையும் பழைத்து விட்டு போகவில்லை அப்பொழுது அமளிக்கீரும் காணாநீரும் அந்த மலையில இருந்து இறங்கி வந்து அவர்களை முறியடித்து அவர்களை ஒரு மட்டும் துரத்தினார்கள் பார்த்தீங்களா இசரவேல் மக்கள் வனாந்தரத்திலே வழிநடத்தி கொண்டு வந்த சமயம் அநேக இயேசுவை கத்தரை நம்பல வாக்கு தத்தத்தை நம்பல முறுமுறுத்தார்கள் செய்த அற்புதங்கள் அதிசயங்களை பார்த்தாங்க வழி நடத்தப்பட்டு வந்த போதும் புறப்பட்டு வருது சின்ன ஒரு பத்து பேருக்கு இருபது பேருக்கு அல்ல முப்பது லட்சம் மக்களுக்கு தண்ணீர் புறப்பட்டு ஆறாக புறப்பட்டு வருகிறது இதெல்லாம் எப்படி ஆண்டவர் அற்புதம் செய்கிறார் அப்ப காடைகள் வந்து குவிகிறது இப்படியெல்லாம் வினோதமான அற்புதங்களை செய்து அவளை போஷித்து அவளை தாகம் தேர்த்து அழகாய் நடத்தி கொண்டு வருகிறார் ஆனா இந்த சூழ்நிலையிலையும் கத்தரை விசுவாசிக்கவில்லை சில சூழ்நிலையை பார்க்கறாங்க அந்த தேசத்துல எல்லாம் ராட்சதர் இருக்கிறாங்க நம்ம போய் எங்க பிடிக்க முடியாது நம்ம அழிஞ்சு போயிடுவோம் சொல்லி அவிசுவாசமான வார்த்தைகள் தேவனுடைய வார்த்தையை அவளுடைய வல்லமையை நம்புவதற்கு பதிலாக சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அவிசுவாசம் ஒரு பாவம் அது தெய்வனை துக்கப்படுத்துகிற ஒரு பாவம் அதனால அவிசுவாசம் உங்களுடைய உள்ளத்துல வராதபடி ஜாக்கிரதையா நடந்து கொள்ளணும் பாருங்க இவங்க அவிசுவாசத்துக்கு இடம் கொடுத்ததுனால ஆண்டவர் கோபம் அடைந்தார் அப்ப ஆண்டவர் வந்து அவங்கள பார்த்து ஒரு காரியம் சொல்லுகிறார் இப்போ இந்த மக்களுக்கு உணர்த்துகிறார் மோசை மூலமா உடனே அவங்க உணர்வடைஞ்சு ஐயோ நாங்க பாவம் சேர்த்துட்டோம் ஆண்டவரை சந்தேகப்பட்டு சொல்லிட்டு வாங்க நம்ம யுத்தம் பண்ண போகலான்னு சொல்லி மலை மேல ஏறாங்க அங்க அமலிக்கரு காணாணியரும் இருக்கிறாங்க இவங்க மலை மேல இவங்க இஷ்டத்துக்கு ஏறுகிறாங்க ஆண்டவர் வந்து இவங்களை வழி நடத்தி கொண்டு வருகிறார் எங்க பாளையம் மறங்கணும் எப்ப பாழைய திட்ட புறப்படணும் என்ன எல்லாத்தையும் ஆண்டு அழகா கைட் பண்ணி கொண்டே இருக்கிறார் அவருக்கு தெரியும்ல எங்க என்ன சத்துக்கள் இருக்கிறாங்க நீங்க ஜெயிக்கணும் நான் கூட இருப்பேன்னு வழி நடத்தி கொண்டே இருக்கிறார் இப்போ இவங்க பாருங்க அவங்க இந்த மலை மேல அமலைக்கு இருக்கா நீர் இருக்கிறாங்க ஆண்டோ தான் தேசத்தை நமக்கு தந்துட்டேன்னு சொல்றாரு இல்லை நாங்க போய் யுத்தம் பண்றோம்னு சொல்றாங்க மோசி அப்பொழுது ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க நீங்கள் உங்கள் சத்தருக்கு முன்பாக முறிய அடிக்கப்படாதபடிக்கு ஏறி போகாதருங்கள் போக வேண்டாம் மலை மேல ஏறாதங்க அந்த மக்களுடைய யுத்தம் என்ன போக வேண்டாம் நீங்க வந்து தோற்கடிக்கப்படுவீங்க மடங்கடிக்கப்படுவீங்க துரத்தப்படுவீங்கன்னு சொல்லுகிறார் கத்தர் உங்கள் நடுவில் இருக்க மாட்டார் அதெல்லாம் வான் பண்ண கத்தரு நடுவில் இருக்க மாட்டார் ஏன் அமலேக்கீரும் காணாநேரும் அங்கே உங்களுக்கு முன்னே இருக்கிறார்கள் நீங்கள் கத்தர் வீட்டை பின்வாங்கினபடியால் கத்தர் உங்களோட இருக்க மாட்டார் அங்க அமலேக்கியரு காணாநீர் இருக்கிறாங்க நீங்க கத்தரு விட்டு பின் வாங்கிட்டீங்க அவரை முறு அவரை பரிகாசம் பண்றீங்க அவருக்கு விரோதமா பேசுறீங்க அவருக்கு விரோதமா செயல்படுறீங்க கத்தரு விட்டு பின் வாங்கிட்டாங்க அதனால கத்தர் உங்க கூட இருக்க மாட்டார் நீங்க இப்ப ஜெயிக்க முடியாது அழிஞ்சு போயிருங்கன்னா கேட்கல அவன் பட்டை எடுங்க எடுத்துக்கிட்டு யுத்தம் பண்ண போறாங்க அமலைக்கேறு காணா நீரை எழும்பி இஸ்ரவேலரை முறியடிச்சாங்க இவங்க புறப்பட்டு ஓடி ஒளிந்து அவ்வளவுதான் பெரிய ஒரு சேதம் உண்டானாரு ஏன் அவங்க ஆண்டோடைய வார்த்தைக்கு கீழ்படியலை ஆண்டு ஒரு மோசம் மூலமா பேசுகிறார் நீங்க யுத்தத்துக்கு எல்லாம் போக வேண்டாம் பட்டயத்தெல்லாம் எடுக்காதங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொன்னா இல்லை இல்லை தங்களுடைய வீரத்தை காமிக்கிறாங்க இப்பதான் நாங்க போனோம் அவ்வளோதான் நான் சண்டைக்கு போனேன் எல்லாம் ஜெயித்தரும் பெருமையா பேசி சண்டையிட போகிறாங்க விளைவு அமளிக்கீடு காண நேரி இவங்களை சிதறடிச்சிட்டாங்க எதனால இது நடந்தது அவங்க தேவனை விட்டு பின் வாங்கி போனார்கள் என்று வசன சொல்லுகிறார் பின் மாற்றம் அதாவது ஒரு காலத்துல நல்ல ஆண்டவரோட நெருக்கமா இருந்தோம் எப்பொழுதும் ஜபம் வேறு வாசிப்பு ஆண்டவர் இயேசு பரிசுத்தமன வாழ்ந்து கொண்டே இருந்தோம் அப்புறம் ஒரு காலம் உடனே உலக காரியம் உள்ளத்துல வந்த நல்ல செபத்தை விட்டு கத்தரை விட்டு கொஞ்சம் பின்மாற்றம் அதனால இப்போ முன்னால மாதிரி ஜெபிக்கிறது இல்லை முன்னால மாதிரி வேதம் தியானிக்கிறது இல்லை முன்னால மாதிரி விசுவாசமும் இல்லை இப்ப நாக்கி என்ன சொல்றீங்க அவளைதான் என் வாழ்க்கை ஆண்டவர் என்னை விட்டுட்டாரு கை விட்டுட்டார் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி முறுமுறுப்பான வார்த்தைகளை பேசி அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறோம் அப்படி பேசுறது நிமித்தமாக தோல்வி ஏன் தோல்வி அடைஞ்சீங்க கத்தரமுடிய பட்சத்துல தான் நீங்க ஜெயிச்சு ஏன் தோல்வி அடைஞ்சீங்க நீங்க ஆண்டு வாத்துக்கு செவி கொடுக்கல சொல்றதை கவனிக்கலை நீங்களா ஒரு முடிவெடுத்து நீங்களா ஒரு காரியத்தை செய்றீங்க குடும்ப காரியம் வேலை காரியம் பிள்ளைகள் காரியம் காரியம் யோசித்து பாருங்க என்ன முடிவெடுத்தீங்க நீங்களா ஒரு தீர்மானம் எடுக்கிறீங்க எதா படிக்கணும் அப்படின்னு இதான் வேலை செய்யணும்னு நீங்களா ஒரு முடிவெடுத்து அதைத்தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண பாக்குறீங்க அந்த மாதிரி சுயமாக தன்னுடைய காரியங்களை செய்ய நினைத்தவங்க ஆண்டவர் வண்ணாந்தரத்திலே அவங்க எல்லாம் அழிஞ்சிட்டாங்க இப்போ இவங்களும் அது காரியத்தை செய்கிறாங்க பாருங்க மோச சொல்றாரு நீங்க அவசரப்படாதங்க போகாதங்கன்னா இல்ல நாங்க யுத்தம் பண்ணுவோம் ஆண்டவரே சொல்றாரு உங்க கையில அவங்களை ஒப்பு கொடுக்க மாட்டேன் நீங்க பின்மாற்றத்தில் போயிட்டீங்க உங்க கூட மாட்டேன்னு சொல்றாரு அப்போ நம்ம ஆண்டூருட்டு வழி விலகி பின்மாற்றத்திலே போனால் ஆண்டவரும் நம்மை விட்டு விலகுவார் இருவரை ஜெயித்து கொண்டே வந்த நாம் தோல்விகளை சந்திக்க வேண்டியது வரும் இன்னைக்கு யோசித்து பாருங்க உங்களுடைய குடும்பத்துல ஏன் இந்த தோல்வி ஏன் பிஸ்னஸில் இந்த தோல்வி ஏன் இன்னைக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க பிள்ளைகள் காரியத்தில் உங்களுடைய குடும்பத்தினுடைய காரியத்தில் பண நெருக்கடிக்குள்ளாகி தோல்விகளை சந்தித்து ஏமாற்றங்களை சந்தித்து ஏன் கஷ்டப்பட வேண்டும் எங்கோ தவறு நடந்திருக்கிறாரு ஆண்டு குரலை கேட்டு அதன்படி செயல்பட்டீங்களா ஆண்டு கேட்டு அதன்படி செய்வதற்கும் அர்ப்பணித்து கொண்டீங்களா தேவ சித்தம் தான் நிறைவேறணும் கத்தர் விரும்புகிறதை நிறைவேற்றணும் அதற்கு ஒப்பு கொடுக்கிறேன்னு ஒப்பு கொடுத்து அப்ப அப்படி இல்லாத பட்சத்துல பின்மாற்றத்துக்குள்ளாயிட்டீங்கன்னு அர்த்தம் தான் சொல்ற நீங்க வந்து ஆவிக்குறி வாழ்க்கையில பின்மாற்றத்துல போயிட்டீங்க அதனால கத்திரவங்க கூட இருக்க மாட்டா நீங்க தான் சந்திப்பீங்கன்னு சொல்லி அப்ப இந்த நாளில நம்ம உணர்ந்து எங்க தவறு செய்தோம் என்பதை உணர்ந்த மனம் திரும்பணும் யோசித்த பாருங்க எங்க தப்பு பண்ணி நீங்க நீங்க வந்து எங்க மிஸ்டேக் பண்ணீங்கன்னு யோசித்த பாருங்க தேவனுக்கு சித்தமில்லாத காரியத்தை செய்றீங்க அவிசுவாசத்தை கொண்டு வருகிற வார்த்தை சொன்னீங்க ஆண்டவருக்கு பெரியமானபடி நீங்க வந்து ஆயத்தப்படலை ஆண்டவரை முறுமுறுத்து ஆண்டவர் வந்து குறை சொல்லி தேவனுடைய காரியத்தில் முழுமையான நாட்டம் இல்லை பின்மாற்றத்தில் ஆயிட்டீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில சற்று பின்னடைவு ஏற்பட்டு விட்டது அதனால தான் இன்றைக்கு நீங்க ஜெயிக்க முடியலை சாதிக்க முடியலை அப்ப என்ன பண்ண மறுபடியும் உங்களோப்பு கொடுங்க நீங்கள் ஆதி நிலைமைக்கு திரும்பணும் ஆதியில் கொண்ட இந்த அன்புக்கு நீங்க திரும்பணும் ஆண்டவரை நேசிக்க அவருக்கு அர்ப்பணித்து கொண்டு அவருக்காக செயல்பட யோசித்து பாருங்க இன்றைக்கு ஒரு வியாபார சேகர சகோதரர் வந்தார் அவர் வந்து நல்ல பிசினஸ் செய்து கொண்டு நல்ல சம்பரமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார் ரட்சிக்கப்பட்டிருந்தார் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருந்தார் சர்ச்சைகள்லாம் தவறாமல் போவார் ஆவிக்குரிய பெண்டு அனுபவம் எல்லாம் பெற்றவர் தான் திடீர்னு ஒரு நாள் பார்க்க வந்த போது எப்படி இருக்கீங்க பிரதர்ன்னு கேட்டா எல்லாம் இழந்துட்டேன் பிரதர்னர் வியாபாரம் போச்சு வருமானம் போச்சு கடன் மிஞ்சி இருக்குது பேங்க்ல எல்லாம் நெல் பேலன்ஸ் ஒண்ணுக்கும் இல்லாத நிலைமை எவ்வளோ நல்ல உயர்ந்த நிலமும் இந்த கீழே தாழ்ந்து போயிட்டீங்க நான் எவ்வளோ ஜெபிச்சு பார்த்து ஆண்டை விட்டு வேண்டுதல் செய்து பார்த்து ஆண்டவர் அமைதியா இருக்கிறாரு அவ்வளவுதான் அவர் அப்படி இழந்து போனோன்னு இறங்கி ரொம்ப துக்கம் ஆயிடுச்சு நான் துக்கமா விசாரித்தார் சொன்னார் எல்லா நன்மைக்கு பிரதர் நான் இந்த வேலை வேலை பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஓடி ஓடி என் ஜெப நிறெல்லாம் குறைந்து அப்புறம் ஆலயத்துக்கு போவதெல்லாம் குறைந்து இப்ப கொஞ்சம் பேருக்காக ஜபம் கொஞ்ச நேரம் பேருக்காக சர்ச்சிக்க போவது அவ்வளவுதான் அப்ப பாண்டூர் மேல இருந்த அன்பு அந்த பாசம் எல்லாம் இப்ப போய்விட்டது கடமைக்காக அவரை நேசிக்கணும் அவடத்தில் அன்பு குறணும் அது தான் நான் இருந்தேன் ஆனா இப்ப எல்லாத்தையும் இழந்த பிறகு ஐயோ நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன் நீ ஆண்டவர் ஒருவர் இயேசுதான் எனக்கு எல்லாமே செல்வம்னு சொல்லி அவரை பற்றி கொண்டு இப்ப நல்லா ஜெபிக்கிறேன் ஆண்டோட பாத்தல அமர்ந்து காரியங்களை ஜெயமாக்கி கொடுத்திருக்கிறார் ஆண்டவர் வெற்றிகளை கொடுத்து மனம் திரும்பி என்னை ஒப்பு கொடுத்ததுனால பின் மாற்றத்தை விட்டு மனம் திரும்பினதுனால அவர் ஜெயம் கொடுத்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி இருக்கிறார் இதுதான் கத்தர் சொல்லுகிற காரியம் இன்னைக்கு உங்க வீட்டுல ஏன் கடன் பிரச்சனை வந்துச்சு ஏன் பண பிரச்சனை ஏன் தரித்திரம் ஏன் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகலை ஏன் கற்பத்தின் ஆசிர்வாதம் வரல என்ன காரணம் யோசித்து பாருங்க எங்கோ நீங்கள் பின்மாற்றத்திலே போய் இருக்கலாம் நீங்க ஜபத்தை விட்டு வாங்கி இருக்கலாம் ஆவிக்குறி அனுபவத்தை விட்டு பின்வாங்கி இருக்கலாம் அப்ப இது மாதிரி ஏதோ ஒரு காரியத்துல நீங்க ஆவிக்குறி வாழ்க்கையில பின்மாற்றம் ஆண்டு விட்டு நீங்க விலகி பின்மாற்றத்தில் இருக்கலாம் அப்ப ஆண்டவர் உங்கத்தில் எதிர்பார்ப்பு மறுபடியும் ஒப்பு கொடுங்க மறுபடியும் அர்ப்பணித்துக் கொள்ளுங்க ஆண்டவர் மன்னித்து மறுபடியும் ஆசீர்வதித்து பலப்படுத்த வல்லவர் அந்த சகோதரர் பாருங்க நான் எல்லாத்தையும் இழந்து நானும் சந்தோஷமா இருக்கிறேன் நாதியிலே கொண்ட அந்த அன்பை விட்டுட்டு இப்ப மறுபடியும் புதுப்பிச்சுட்டேன்னு சொன்னார் நானும் ஜவமணி அனுப்பினேன் மறுபடியும் சில மாதங்கள் கழித்து வந்தார் முன்னால் இருந்ததை விட நல்ல ஆசீர்வாதம் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு பிஸ்னஸ் இழந்ததெல்லாம் திரும்ப தந்துட்டார் ஆசீர்வாதமா இருக்கிறேன் இப்போ என் ஜப நேரத்தை விட்டு கொடுப்பது ஆண்டவருக்கு தான் முதலிடம் அதை விட்டு விலகுவதில்லை என்பதாய் சொன்னார் அதுதான் ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்லுகிறார் நீங்க உறுதியா இருங்க ஆண்டவருக்குள்ள ரெண்டு மனமா இருக்கிறது ஒரு நாள் ஜெபிக்கிறது ஒரு நாள் ஜெபிக்க முடியலன்னு சொல்றது பின் மாற்றம் இன்னைக்கு ஆண்ட இடத்துல அர்ப்பணித்துக் கொள்ளுங்க நீங்க ஜெயிப்பீங்க ஜெயின் தருவார் இன்றைக்கு உங்களுடைய காரியம் அற்புதமான ஒரு காரியத்தை உங்க குடும்பத்துல நீங்க பிசினஸ்ல நீங்க பார்க்க போறீங்க அற்புதம் செய்வார் அதுக்கு நம்ம ஜெபிக்க போறோம் அப்படியே முழங்கால் படிக்கோமோ அந்த பாத்துல முழங்கால் படியிட்டு அண்டு வரையின் பின்மாற்றத்தை மன்னியும் நான் முன்னால ஜெபித்த மாதிரி இப்ப ஜெபிக்கல முன்பு அதிகாலையில எழும்பி ஜெபிப்பேனே அந்த போய் போய்விட்டது முன்னால உங்க மேல ரொம்ப அன்பு வைத்து தான் எனக்கு எல்லாமே நீ இருந்தேன் அதெல்லாம் விட்டு கொஞ்சம் பின்மாற்றத்துல வந்துட்டேன் உலக காரியம் என்னை கவர்ந்து கொண்டது உலக சித்தின்பம் என் வாழ்க்கைக்குள்ள நுழைந்து ஆதியிலே கொண்ட அன்பை விட்டு விட்டேன் என்னை மன்னியும் ஆதியில இருந்த பரிசுத்தத்தை இழந்துட்டேன் என்னை மன்னியும் ஆதியிலே ஜபித்த ஜபம் இப்போ நீ வீட்டுல இல்ல அதை தயவாக நீர் மன்னியும் மறுபடியும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் மறுபடியும் மீதை புதுப்பிக்கிறோம் நானும் என் குடும்பமும் மறுபடியும் என்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறோம் அண்டு உரையுமை விட்டு விலக மாட்டோம் உங்களுடைய வசனத்தை விட்டு விலக மாட்டோம் மன்னிச்சிருங்க ஆண்டு உரை மறுபடியும் மறுபடியும் ஒருமுறை எங்களை புதுப்பிங்க எங்களை ஒப்பு கொடுக்கிறான் அண்டு இந்த பிள்ளைகள் பின்மாற்றத்துல போன காரியத்திற்காக செபிக்கிறாங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில தவறி போன காரியத்தை அறிக்கையிட்டாங்க தயவாக நீர் மனம் இறங்கும் அண்டு இந்த பாவத்தை மன்னித்து அவளை இந்த இக்கட்டிலிருந்து விடுதலையாக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் அப்பா தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் அவன் இரக்கம் வருவான் சொன்னீங்களே இப்ப அறிக்கை இடுகிற இந்த மகனுக்கு மகளுக்கு இரக்கம் செய்யும் இந்த குடும்பத்திற்கு இரக்கம் செய்யும் உம்முடைய ரத்தத்தினால் ஒரு முறை நீர் கழுவி பரிசுத்தப்படுத்தும் உம்முடைய ஆவியினால் ஒரு முறை நிரப்பி அவளை ஆட்கொள்ளும் பலப்படுத்தும் பலப்படுத்தும் அபிஷேகத்தினால் நிரப்பும் அண்டு பின்மாற்றத்தின் பின்மாத்தத்தின் ஆவியை நான் கடிந்து கொள்கிறேன் அது வெள்ள கட்டம் இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய திருச்சபையில் அவனுடைய ஊருக்குள்ள அவனுடைய கிராமத்தில் பட்டணத்தில் தெருவில் இருக்கிற எல்லா மக்களை சந்தியும் உண்மை அறிந்து பின்வாங்கி போனவங்க யாராக இருந்தாலும் கத்தர் தொடும் அவங்க மறுபடியும் கத்தருக்குள்ளே வரவும் உண்மை தேடவும் உண்மை பற்றி கொள்ளுகிற இருதயத்தை அவர்களுக்கு தாரும் இன்றைக்கு ஒரு ஆவிக்குரிய மாற்றம் எங்களுடைய தெருக்களில் உண்டாகட்டும் எங்கள் கிராமத்தில் எங்களுடைய சபைக்குள்ளே உண்டாகட்டும் ஆவியானோர் ஊற்றப்படட்டும் இப்பொழுதும் தகப்பனே எங்களுடைய தேசத்தை ஆளுகிறவர்களை ரட்சியும் ஆசிர்வதி உண்மை அவர்களுக்கு வெளிப்படுத்த சாட்சியான இருக்கும்படி கத்தல் செய்யும் முடியும் ஆண்டவர் அப்படி செய்கிற அன்பிற்காய் நன்றி இதோ என்னுடைய காரியங்களை உடைய பாதபடியில் வைக்கிறேன் என் குடும்பத்தின் காரியங்களை நாங்கள் வைக்கிறோம் இந்த காரியத்தில் எங்களுக்கு அற்புதம் செய்யுங்க தேவைகளை சந்திங்க கடன் பிரச்சனை மாற்றுங்க காரியத்தை வாய்க்க பண்ணுங்க வியாதியெல்லாம் விலைக்க போட்டு அற்புத சுகம் கொடுங்க ஏ சுக்கரசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் இன்றைக்கு அங்கே வீட்டுக்குள்ள நடக்கட்டும் இப்பொழுது நடக்கட்டும் நீங்க தொடுகிறதற்காக அற்புதம் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன்